பூச்சிகள் கிட்ட இருந்து என்னுடைய பயிரை காப்பாத்துறது ரொம்ப சிரமமா இருந்துங்க. அதுக்கு மாற்றா வந்திருக்குதா drone technology.
நம்மளுடைய கஷ்டத்தை போகிறதுக்கு ட்ரோன் இருக்குதுங்க. இந்த drone technology எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு வரக்கு Droning platform ஒன்று வந்திருக்குது. அதை பற்றி தான் இன்னைக்கு முழுசாக பார்க்க போறோம்.
கீழே தெரிய டோல் ஃப்ரீ நம்பரை கால் பண்ணி எந்த இடத்துல நீங்க மருந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ட்ரோன் வச்சிருக்கிறவங்க வந்து டைரக்டா உங்களோட இடத்துக்கே வந்துட்டு மருந்து அடிச்சு கொடுத்துருவாங்க. நீங்க ஸ்மார்ட் போன் வச்சிருக்கிற விவசாயியா இருந்தீங்கன்னா கீழே தெரியுற இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க புக் பண்ணிக்கலாம்.
ட்ரோன் வச்சிருக்கக்கூடிய விமானிகள் வந்துட்டு விவசாயிகள் எங்கெல்லாமே அதிகமாக புக் பண்ணிக்கிறாங்க விஷயத்தை எல்லாமே பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு பக்கமாக வந்துட்டு புக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய வணிக லாபத்தை அதிகரிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்துட்டு மருந்து அடிச்சு கொடுத்து நீங்களும் ஒரு நல்ல லாபம் ஈட்ட முடியும்.
உங்க பகுதியில எத்தனை விவசாயிகள் வந்துட்டு முன்பதிவு பண்ணிக்கிறாங்கிறத நீங்க பட்டியலில் பார்க்கலாம். அதே மாதிரி கூகுள் மேப் வழியாவும் பார்க்கலாம்.
முதல் முறையாக வெப்சைட்டில் பதிவு பண்ணுற விமானிகளுக்கு 100 ரூபா கேஷ்பேக் கிடைக்குதுங்க. அதே மாதிரி வந்துட்டு 5 முன்பதிவுகளுக்கு மேலே பண்ணுற விவசாயிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா கேஷ்பேக் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு ஏக்கராவுக்கு வந்துட்டு நம்ம drone technology வச்சு நம்ம மருந்து அடிச்சோம் அப்படின்னா 5 நிமிஷத்தில் 10 லிட்டர் தண்ணியில் வந்துட்டு நம்மளுடைய வேலையை எல்லாமே முடிச்சிடலாங்க. 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகிற பிரச்சனை எல்லாமே இருக்காது. கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த தகவல் உங்களுக்கு பயன்.